குல தெய்வமே மானார் மகனே சங்கரன் தம்பியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.
ஓங்கார பொருளின் தத்துவனே, உள்ளத்திலே குடிகொண்டவனே,
வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.
உன் புகழ் பாடும் பக்தர்கள் குறையை உடனடியாக தீர்ப்பவனே.
வெள்ளி கொம்பன் விநாயகனே வினைகள் தீர்க்கும் ஐங்கரனே.
கணபதியே சுவாமி கணபதியே, கணபதியே சுவாமி கணபதியே,
கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே, கணபதியே சாமி கணபதியே.
பாசமுடன் ஓடி வந்த கணபதியே.
கலாவல்லி கலாவல்லி பாகிமா கலைவாணி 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 ரட்சமா.
ஜெய் கணேச ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. பழனிமலை வேலவனே வேலாயுதா, பலவினைகள் தீர்த்திடுவாய் வேலாயுதா.
நீங்க கூட நீங்க தான் போய் அந்த சைடு
கிட்டே வரக்கூடாது.
போறீங்களா?
வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கே, கோட்டை முருகனுக்கே, ராஜனுக்கே.
ஓம் சுவாமியே
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. அந்த சூரனை வென்றவனே முருகன், அந்த மகிஷியை கொன்றவனே ஐயப்பனா. இல்லாதோர்க்கு தந்தவரே, எடுத்தவர் யாவரையும் வென்றவரே, இல்லாதோர்க்கு தந்தவரே, சிந்தி பாண்டை மாண்டவரே, எருமேலி புரி.
சரணமையப்பா. சரணமையப்பா.
ஒன்றாம் திருப்படி சரணம் ஐயப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினொன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே, சுவாமியே, பரம்பொருளே, பிரபுவே, வேண்டும் ஐயனே, சாமியே, சாமியே, ஐயப்பா, சாமியே, ஐயப்பா, சாமியப்பா, சாமியப்பா, வந்தாமப்பா, வராமப்பா, நாங்களப்பா, ஏழைப்பா, அப்பாயப்பா, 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 சாமியே, ஐயப்பா, வராரே வராரே, வராரே வராரே, வராரே வராரே, மேல வராரே, மேல வராரே, மேல வராரே, அம்மா அம்மா, பந்தளத்து பந்தளத்து, சாமியே சாமியே, வில்லாளி வீரனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, வீரமணி கண்டனே, சாமியே சாமியே சாமியே, வரோமப்பா வரோமப்பா, நாங்களப்பா, ஏழையப்பா, ஐயப்பா, அப்பாயப்பா, திருநாதா, ஐயப்பவாசா, ஐயப்பங்காரா, அனார்பாலா, நீங்கபாலா, நெய்மந்தா, மாதுரே, சாமியே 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 சாமியே,
சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி மாரே சுவாமி மாரே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே தேவன் மாரே தேவன் மாரே தேவி மாரே தேவி மாரே பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாரணகட்டு சாரணகட்டு சாமிய கண்டா சாமிய கண்டா எப்போ கிட்டும்
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சுவாமியே ஐயப்ப மாரே ஐயப்ப மாரே சுவாமி மாரே சுவாமி மாரே தேவி மாரே தேவி மாரே தேவன் மாரே தேவன் மாரே சபரிமலைக்கு சபரிமலைக்கு பள்ளிக்கட்டு பள்ளிக்கட்டு சாமியகட்டு சாமியகட்டு மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் போகட்டும் சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா சரணமப்பா வரணமப்பா வரணமப்பா வரோமப்பா வரோமப்பா ஏழையப்பா ஏழையப்பா நாங்களப்பா நாங்களப்பா காப்பாயப்பா காப்பாயப்பா சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி தந்தக தோம் தோம்
போகட்டும். ஐயப்பா. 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 ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே. சுவாமியே. ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சுவாமி தந்தக தோம் தோம்
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப தந்தக தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்.
ஐயப்ப தந்தக தோம் தோம்
சுவாமி திந்தக தோம் தோம்.
தேவன் தந்தக தோம் தோம்
தேவி திந்தக தோம் தோம்.
தேவி தந்தக தோம் தோம்
தேவன் திந்தக தோம் தோம்.
தேவி தந்தக தோம் தோம்
தேவன் திந்தக தோம் தோம்.
சுவாமியே சுவாமியே ஐயப்போ ஐயப்போ கற்பூர ஜோதி கற்பூர ஜோதி நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் காணி பொண்ணோ காணி பொண்ணோ உத்திர தேங்காய் உத்திர தேங்காய் சுவாமியே சுவாமியே ஐயப்போ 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 சுவாமியே சுவாமியே சுவாமியே.
ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே. சுவாமியே. சுவாமிக்கே. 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 ஐயப்போ. ஐயப்போ. சுவாமியே. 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 ஐயப்போ. ஐயப்போ.
வீரனே
சரணமையப்பா.
மணிகண்டனே
சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் பொன்னம்பல வாசனே, ஓம் பொன்னம்பல வாசனே, இருமுடி பிரியரே, ஓம் நெய் அபிஷேக பிரியரே, மங்களராஜனே.
ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே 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 சுவாமியே.
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் அன்னதான பிரபுவே. அப்பா எப்படி இருக்காரு? பொண்ணு வேற என்ன பண்ற? பேச்சு இது குழந்தை அடகுறாரா?
ஐயப்ப சாமி கன்னி பூஜை சூப்பராக நடந்ததுங்க. நீங்களும் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பஜனைலாம் அவ்வளோ தத்ரூபமாக அப்படியே உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. ஐயப்ப சாமி இது தாமு சாமிக்கு கண்ணில் தண்ணியாக வந்ததாங்க. நீங்கள் எல்லாமே உங்களை வேண்டுதலை வைக்க சொல்லுங்க, அவர்கிட்ட கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். ஓம் ஹரிஹர சுதனே ஓம் அம்பிகையின் பாலனே ஓம் அழகு தெய்வமே ஓம் அச்சுதன் பாலனே ஓம் அடைக்கலம் தருபவனே ஓம் அபிஷேக பிரியனே ஓம் அன்னதான பிரபுவே ஓம் அச்சன் கோவில் அரசே ஓம் ஆதாரமானவனே ஓம் இருமுடி பிரியனே ஓம் இன்னலை போக்குபவனே ஓம் ஈடேற்றம் தருபவனே ஓம் ஈடு இணை அற்றவனே ஓம் உவகை தருபவனே ஓம் உடுபதி முகத்தவனே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கன்னி பூஜை பண்ணதை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு மூன்றாம் நாள். நேற்று வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே சுத்தப்படுத்திட்டு சுவாமிக்கு அவுளில் பாயசம் பண்ணி சுவாமி கும்பிட்டார் ரெண்டாம் நாள். இன்றைக்கி வந்து கேசரி பண்ணி நெய்வேத்தியம் பண்ணியிருக்கேங்க. எனக்கு தெரிஞ்ச வரல அன்றைக்கி வந்து சுவாமிகள்லாம் அலங்காரம் பண்ணாங்க. நான் கிச்சனில் பிஸியாக இருந்தேன்னா என்னால் அவங்கள எதிர்க்க வந்து உங்களுக்கு விபரமாக சொல்ல முடியாது. ஆல்ரெடி நிறைய பண்ணியிருந்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சின்னதாக எனக்கு தெரிஞ்ச சும்மா சொல்கிறேங்க. பிள்ளையார் பிடிக்க வச்சாங்க எங்களை. அப்புறம் வந்து ரெண்டு குத்து விளக்கு நம்ம வீட்டிலேருந்து எடுத்துருந்தவங்க. இது சாஸ்தா விளக்கு அவங்களே கொண்டு வந்தாங்க. பசங்களை அர்ச்சனை பண்ண சொன்னாங்க. ரெண்டு பேருமே கன்னிசாமி இல்லைங்களா. முதல்ல பிள்ளையாருக்கு அவங்க பஜனை பண்ண பண்ண பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணோம். அப்புறம் அந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணாங்க. அப்புறம் இந்த சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணாங்க. இது பதினெட்டு படி அவங்களே கொண்டு வந்திருந்தாங்கங்க. பஜனைலாம் முடிஞ்ச பிறகு பதினெட்டு படியில் அந்த கற்பூரம் ஏற்றுவாங்க இல்லைங்களா. கடைசியில் இந்த லைட் ஆஃப் பண்ணி ப பஜனை பண்ணும்போது அவ்வளோ வந்து ஒரு என்ன சொல்கிறது, உடம்பெல்லாம் கூசுகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சுவாமி பார்க்குறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்தது. பானக பிரியன்னு பண்ணாங்க. பஜனை போது சரணம் சொல்லும் போது பானக பிரியனே சரணம் ஐயப்பான்னு சொல்லுவோம். அது மாதிரி பானகம் வச்சாங்க. அப்புறம் வந்து துளசி பிரியனேனே வரும். அதனால துளசி மாலையும் வாங்கினா சொல்லியிருந்தாங்க. துளசி மாலையும் வாங்கி போட்டிருக்கோம் சுவாமிக்கு. நிறைய பழங்கள்லாம் வச்சு சூப்பராக இருந்ததுங்க. நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வந்திருந்தாங்க, சுவாமிகளும் வந்திருந்தாங்க. முதல்ல கன்னிசாமி சாப்பிட வச்சு அப்புறம் சுவாமிகள்லாம் சாப்பிட வச்சோம். நமக்கு வீடு பத்தலைங்க. வீடு இன்னும் பெருசாக இருந்தால் இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கேன். பண்ண வரல ரொம்ப எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. நீங்களும் பார்த்துருப்பீங்க லாங் வீடியோவில் ஐயப்ப கன்னிசாமி பூஜை நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் ஐயப்பனோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். சுவாமியே சரணம் ஐயப்பா.